One Samuel பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சவுல் ராஜாவின் வாழ்க்கையில் கர்த்தரால் மிகப்பெரிய அற்புதமான செயல்களை கண்ட அனுபவங்கள் பல இருந்தன. ஆனாலும் கோலியாத் ஒரு நாள் தனக்கு எதிராக வந்தபோது தேவன் தனக்கு முன்பு உதவியது போல இப்போதும் உதவுவார் என்று அவரால் தைரியமாக இருக்க முடியவில்லை. ஆனால் தாவீதோ தன்னுடைய வாழ்க்கையில் கர்த்தர் கடந்த நாட்களில் செய்த வல்லமையான செயல்களை நினைத்து அதுபோல இப்போதும் உதவி செய்வார் என்று உறுதியாக நம்பினார். எனவேதான் என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்று சவுல் ராஜாவிடம் உறுதியாக கூறினார். இன்று நம்மிடத்தில் கடந்த கால கர்த்தரின் செயல்களை குறித்த நினைவு எப்பொழுதும் இருக்க வேண்டும். அப்போது நமக்கு முன்பாக உள்ள சோதனைகளை எளிதில் கடக்க முடியும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.